அந்த புத்தூர்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தள்ளி நாராயண வனம், நாராயண வரம் அப்படின்னு இந்த ஊர் பேர் சொல்லுவாங்க, நாராயண வனம். இந்த திருத்தலம் ரொம்ப சிறப்பான திருத்தலம். என்ன சிறப்பு அப்படின்னா, பத்மாவதி தாயாருக்கும் பெருமாளுக்கும் கல்யாணம் நடந்தது இல்லையா, அந்த கல்யாணம் இந்த ஊரில் நடந்ததான். இந்த கல்யாணம் இந்த ஊரில் நடந்ததான். அந்த கோவில் இங்கே இருக்கு. இங்கே ஒரு சிவன் கோவில் இருக்கு, பிள்ளையார் கோவில், மற்ற நிறைய கோவில்கள் இருக்கு. நாராயண வனம். இந்த நாராயண வனத்தில் தான் சுரைக்காய் சுவாமிகளோட ஜீவசமாதியும் காணப்படுகிறது. சுரைக்காய் சுவாமிகள், என்னடா அது ஒரு சுவாமிக்கு பேர் சுரைக்கான்னு இருக்கே அப்படின்னு நம்ம யோசிக்கக்கூடாது. இவர்களுடைய பெயர், இயற்பெயர் நமக்கு தெரியல அப்படின்னா